itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஆடி மாதம் பதினான்காம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கான தினபலன், ராசிபலன் மற்றும் ஆன்மீக சிறப்பு செய்திகளை நம்மோடு பகிர்ந்து கொள்ள இணைந்திருக்கிறார் ஸ்ரீரங்கம் ஜோதிடர் ஜெமினி சந்திரன் அவர்கள். அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம். ஓம் விநாயகரே போற்றி போற்றி. இன்றைய தினம் முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, ஆடி மாதம் பதினான்காம் நாள், கிருஷ்ணபட்ச தசமி மாலை நாலே முக்கால் மணி வரை இருக்கிறது. பிறகு ஏகாதசி வந்துவிடும். இப்போது அது கிருஷ்ண தசமின்னா பத்தாம் நாள், ஏகாதசி பதினோராம் நாள். அது பத்து பதினொன்று கலந்து வர்றது ஒரு நல்ல நாள். அது தவிர இன்றைக்கி ரோஹிணி நட்சத்திரம் காலை பத்து இருபத்தி மூணு வரை கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது. அதுக்கப்புறம் ரோஹிணி நட்சத்திரம் வந்துடுது. ரோஹிணி நட்சத்திரங்கிறது கண்ணபிரானுடைய நட்சத்திரம். அது ஒரு சிறப்பான நாள். சித்த யோகம் அமிர்த யோகம் கலந்த ஒரு நாளாக இன்றைக்கி அமைகிறது. விருத்தி நாம யோகமும் பத்ரகரணமும் இருக்குது. நல்ல நேரம் மத்தியானம் பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரையிலும். ராகுகாலம் மூணு டு நாலரை மத்தியானம், யமகண்டம் ஒம்பது டு பத்தரை. இதெல்லாம் அனுசரித்து நம்ம நடந்துக்கிட்டால் அந்த நாளிலிருந்து தீய பலன்களை நம்ம தவிர்த்து கொள்ளலாம். நல்ல பலன்கள் இயற்கையாகவே கிடைக்கிறது, சாதாரணமாக கிடைக்கும். சரியா? இன்றைக்கி வந்து குறிப்பாக ரோகிணி நட்சத்திரத்து சிறப்பு என்னென்னா, ஆப்ரேஷன் பண்ணுறது. இப்போ ஒரு சிலர் நோய்வாய்ப்பட்டிருப்பாங்க, அதுக்கு ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய சிறந்த நாள் இந்த ரோகிணி நட்சத்திரம் இருக்கிறதா பெரும்பாலும் அமையும். செவ்வாய் செவ்வாங்கிறது கத்தி, ரத்தம் இதெல்லாம் அது செவ்வாயை குறிக்கும். அது ரோகிணி அமையிறது ரொம்ப சிறப்பு. ரோகிணி நட்சத்திரம் சந்திரன் உச்சம், அதனால் அவங்களுக்கு உடல் வந்து நல்லா தீர்க்கமாக இருக்கும். நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு அறுவை சிகிச்சை பண்ணாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும், அதில் மாற்றம் இல்லை. அப்பேற்பட்ட ஒரு நாள் இது. அதனால் இது ஆயுதம் செய்யலாம் கூட ஒரு நல்ல நாளாக இன்றைக்கி இருக்குது.
பன்னிரண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசிக்கான பலன்கள்.
இன்றைக்கி மேஷராசி அதிபதி செவ்வாய் பகவான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சந்திரமங்கலத்தை யோகத்தை கொடுக்குறார். ரிஷபத்திலிருந்து குருவோட சம்மந்தப்பட்டு ஒரு நல்ல நாளாக அமையும். மறதி ஜாஸ்தி இருக்கும், அது அவங்களிருந்து தப்பிச்சிக்கலாம். செவ்வாய் சந்திரன் சம்மந்தப்பட்டால் கொஞ்சம் ஓரளவு வண்டியில் போகும்போது ஜாக்கிரதையாக இருக்கணும். குரு இருக்கிறதுனால ஒரு நன்மையை செய்யும், இருந்தாலும் அவர் அஷ்டமாதிபதி. அதனால் வண்டி வாகனங்களில் போகும்போது மேஷராசிக்காரங்கள் இன்றைக்கி கொஞ்சம் நிதானமாக போகிறது நல்லது. ம ஞாபக மறதியை தவிர்க்கிறது, நினைவாக எந்த காரியத்தையும் கொஞ்சம் நினச்சி யோசித்து ஞாபகமாக செய்கிறது உத்தமம்.
ரிஷப ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
ரிஷபராசிக்கு உண்டான பலன்கள் என்ன அப்படின்னா, சந்திரனும் செவ்வாயும் அதே மாதிரி தான் இருக்குது. அவர் மூணாம் அதிபதி லக்னத்தில் ராசியிலே இருக்கிறார். இப்போ உச்சம் பெற்று இருக்கிறார். நல்ல மனோதிடம் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையும் நிதானமாக அவங்க கடைபிடிக்கணும். எந்த வியாபார நிமித்தமாக யார்கிட்ட நெகோஷியேஷன் பண்ணுறாங்கன்னாலும், அதாவது ஒரு வியாபாரம் சம்பந்தமாக ஒரு லாப சம்பந்தமாக முதலீடு செய்கிறாங்கன்னா அந்த மாதிரி செய்ய காலகட்டங்களில் அவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக செய்யணும். மூணாம் அதிபதி எங்கே இருக்காங்க, அதனால் குரு வந்து இந்த ரிஷபத்துக்கு அஷ்டமாதிபதி சில நேரங்களில் தடுமாற்றத்தை கொடுக்கும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது.
மிதுன ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
மிதுனராசி அன்பர்கள், புதன் பகவான் அவர் தன் வீட்டில் மூணுலேயே இருக்கார். அதான் தைரியத்தை கொடுக்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரி புத்திசாலித்தனத்தை கொடுக்கும். புதன்கிறவர் வீக்காக போனால் நரம்பு மண்டலம் பாதிக்கும். அதனால் புத்தி புத்திசாலித்தனத்தையும் நல்ல ஒரு கம்யூனிகேஷன் எபிலிட்டியும் கொடுக்கக்கூடியது புதன். அவர் மூணில் இருக்கிறது, தைரியஸ்தானத்தில் இருக்கிறது, சூரியன் வீட்டில் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அப்புறம் வந்து அப்போ மிதுனராசி அன்பர்கள் ஏற்கனவே ராசி அதிபதி அங்கே இருக்கும்போது அவங்க கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டு புத்திசாலித்தனத்தினால எந்த காரியத்தையும் சாதிச்சுக்குவாங்க. மிதுனம் கன்னி ரெண்டுமே அதிபதி புதன். இப்போ கொஞ்சம் சாதிச்சக்கூடிய தன்மை புதன் ஏற்கனவே இருக்கும். மூணாம் இடத்துல இருக்கிறது ஒரு சிறப்பு.
கடக ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
கடகராசி அன்பர்கள் இன்றைய பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கோ அல்லது அருகில் உள்ள புண்ணிய க்ஷேத்திரங்களுக்கோ செல்வது ரொம்ப சிறப்பு. கடகராசி ஜலராசி, நண்டு, அவங்க பிடிவாத குணத்தை கொஞ்சம் விட்டு கொடுக்கணும் எப்போவுமே. கடகராசி அன்பர்கள் குறிப்பாக கடகத்தை கடகராசியில் இருக்கிற புனர்பூசம் நாலு, பூசம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஆயில்யம், அந்த மூணு நட்சத்திரத்தை சேர்ந்த அந்த ராசிக்காரங்க கடகத்தில் இருப்பாங்க. அந்த கடகராசி கேன்சர், கேன்சர்னு சொல்லுவாங்க. பட் அது கொஞ்சம் பிடிவாத குணத்தை அதை அவங்க தளர்த்துனாங்கன்னா வாழ்க்கையில் அவங்க நிறைய எவ்வளோ ஏற்றங்களை பார்க்கலாம். அவங்களோட மிஸ் ஆகிறத அந்த தன்னோட ஈகோ, அந்த ஈகோவை கொஞ்சம் விட்டு கொடுத்தாங்கன்னா, புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைய தினம் அவங்க கொஞ்சம் விட்டு கொடுக்குற தன்மையை வளர்த்துக்கிட்டாங்கன்னா, பக்கத்தில் இருக்கிற கோயில் குளம் போகக்கூடிய சந்தர்ப்பத்தை அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா நல்லது.
சிம்ம ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
சிம்மராசி அதிபதி சூரிய பகவான் விரயஸ்தானத்தில் இருக்கார். சுக்கிரனோட சம்மந்தப்பட்டு விரயஸ்தானத்தில் இருக்கார். அப்போ என்னன்னா கொஞ்சம் விரயங்கள் இருக்கும். வெளி தூரம் கொஞ்சம் தொலைத்தொடர்புக்காக வெளி மாவட்டங்களுக்கோ வெளி மாநிலங்களுக்கோ ஒரு பிரயாணம் மாதிரி ஒரு சுப நிகழ்ச்சிக்காக போகக்கூடிய சந்தர்ப்பம் வரும். அவங்க போனாங்கன்னா அந்த காரியம் ஜெயமாகும். பக்கத்தில் ஒரு இருக்கக்கூடிய இதை தவிர்த்துட்டு கொஞ்சம் எட்டத்தில் அடுத்த மாவட்டங்களுக்கு போகக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கி உருவாகும். அப்படி உருவாகினாலும் அது நல்லது, நன்மையில் முடியும், லாபகரமாக இருக்கும். அதனால் அந்த வாய்ப்பை அவங்க கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான நாளாக அமையும்.
kanni ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
kanni rasi அதிபதி புதன், அவர் வந்து kanni rasi க்கு விரயஸ்தானத்தில் இருக்கார். இருந்தாலும் லக்னத்தில் ராசியில் கேது இருக்கார். அப்போது கொஞ்சம் தடைகளை ஏற்படுத்தும். அது என்ன இதில் குரு பகவானோட பார்வை இருக்கிறதுனால kanni rasi க்காரங்களுக்கு இப்போதைக்கு ஓரளவுக்கு பாசிட்டிவான விஷயமா இருக்குது. உபயராசி கொஞ்சம் இப்படி இல்லாமல் அப்படி இல்லாமல் ஒரு மென்டாலிட்டியை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து அந்த kanni rasi ரொம்ப உண்மையிலே நுணுக்கமான புத்தி. அவங்க வந்து மற்றவங்க காட்டிலும் அதுக்காக கன்னின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. மற்றவங்க போடுற பிளானை காட்டிலும் இவங்களோட அதில் சூட்சமாக கொஞ்சம் கன்னியாராசிக்காரங்க இருப்பாங்க. அதனால் இன்றைக்கி அவங்க கொஞ்சம் அதை அவங்களோட பிளானை கொஞ்சம் ஒத்தி வச்சுட்டு நிதானமாக நடந்துக்கணும். குரு அனுகிரகத்தால் இன்றைக்கி அவங்க நல்ல நாளாக இன்றைக்கி அவங்களுக்கு கழியும்.
துலாம் ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
துளாராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான், அவர் தொழில் ஸ்தானத்தில் இருக்கார். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அது ஓரளவு நன்மையான நாளாக தான் இருக்கும். அதே சமயம் சூரியனும் பத்தில் சூரியன் இருக்கிறது திக்பலம். அது வந்து மாதிரி அந்த இடத்த வந்து நல்லா வளப்படுத்தும், தொழிலில் ஒரு முன்னேற்றத்தை கொடுத்தும். இருந்தாலும் கொஞ்சம் ஏமாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அது அந்த இந்த நாளை லாபத்தை கொடுத்தாலும் லாபத்தில் வேணால் சில ஒரு சர்டன் பெர்சன்டேஜ் கொஞ்சம் லாஸ் ஆகுமே தவிர கொஞ்சம் அவங்க கேர்ஃபுல்லாக இருந்தாங்கன்னா அந்த குறிப்பிட்ட சதவீத நஷ்டம் கூட அது ஏற்படாது. அதனால் துளாராசிக்காரங்க இன்றைக்கி கொஞ்சம் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்வது நல்லது.
விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
விருச்சிக ராசிக்கு சந்திரன், செவ்வாய், குரு மூணும் பார்க்கும். அப்போ உச்சம் பெற்ற சந்திரன் பார்க்குறது ஒரு சிறப்பு பாக்கியாதிபதி. இப்போ வந்து அவங்க பாக்கியஸ்தானாதிபதி பார்க்கும்போது செல்வ வளங்கள் பாக்கியங்கள் கிடைக்கும். ஆனால் இதில் என்ன அப்படின்னா ஆறாம் அதிபதியே செவ்வாய், ஆறுனா கடன், அந்த கடனும் கிடைக்கும், கடன் நல்ல பொருள் வளமும் கிடைக்கும். தந்தை வழியில் ஒரு ஆதாயமான ஒரு நல்ல நாளாக இன்றைக்கி அமையும். அதை பயன்படுத்திக்கணும். கடன் வாங்குறது பொருள் கடன்னா வியாபாரத்துக்காக வாங்கலாம், சில நேரம் பேங்க்கில் லோன் போட்டிருக்கலாம், வீடு கட்ட வாங்கலாம். அந்த மாதிரி முயற்சி பண்ண இன்றைக்கு பாசிபிளான விஷயம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி இருக்குது.
தனுசு ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
தனுசு ராசி அன்பர்கள் கொஞ்சம் நிதானமாக எப்போவுமே நடந்துக்கணும். வில்லு கொஞ்சம் வேகமாக போவாங்க, பேசுவாங்க, டக்குன்னு படபடன்னு பேசுவாங்க. அப்படி பேசக்கூடாது. ஒரு இடத்துல இடம் பொருள் ஏவல் தெரிஞ்சு அதை நிதானமாக பக்குவமாக டிப்ளமஸியாக ஹேண்டில் பண்ணணும். ஒரு விஷயத்தில் பாசிட்டிவும் இருக்கும், நெகட்டிவும் இருக்கும். பொதுவாக தனுசு ராசிக்காரங்க கொஞ்சம் வேகமாக பேசக்கூடிய தன்மை, வில்லு, அந்த தன்மை இன்றைக்கி கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணாங்கன்னா நல்லாவே இருக்கும். காரணம், ராசி அதிபதி குரு ஆறில் இருக்கார், அட்டமாதிபதியும் ஆறில் மறைஞ்சிருக்கார். ரெண்டும் பாசிட்டிவான விஷயம். இருந்தாலும் அவங்க வந்து கொஞ்சம் நிதானித்து ராசி அதிபதி ஆறில் இருக்கிறனால பொறுமையாக பேசி எந்த விஷயத்தையும் கொஞ்சம் டிப்ளமேட்டிக்காக ஹேண்டில் பண்ணால் இன்றைக்கி ராசி இன்றைக்கி ராசி பலன் அவங்களுக்கு நல்லபடியாக அந்த நாளை அவங்க கடத்துவாங்க.
மகர ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
மகர ராசி அன்பர்கள் யாழ் அவங்க ஓரளவு சனி பகவான் மகரம் கும்பம் ரெண்டுமே சனி பகவான். சனி பகவான் ரெண்டில் தனஸ்தானத்தில் இருக்கார். குருவோட பார்வை இருக்குது, கேட்க வேணாம். இன்றைக்கி எந்த ஒரு செயலையும் தொட்டால் துலங்கக்கூடிய ஒரு நாளாக அவங்க எடுக்கக்கூடிய முடிவு எப்போவுமே கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கும். தைரியமாக பேசுவாங்க, மனதில் பட்டதை ஓப்பனாக பேசுவாங்க. ஒரு சில நேரத்தில் வந்து மகர ராசி அது செல்லுபடியாகும். எல்லா நேரத்திலையும் ஓப்பனாக பேச முடியாது. சில நேரங்களில் நம்ம சில டிப்ளமசியாக பேச வேண்டிய ஒரு சந்தர்ப்பத்தில் இருப்போம். எல்லா நேரத்துலையும் எல்லா விதமாகவும் ஓப்பனாக பேசக்கூடிய தன்மை இந்த மகர ராசிக்காரங்க, குறிப்பாக உத்திராட நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. அப்படி இருக்கிறத தவிர்த்துக்கணும். காரணம் என்னென்னா இவங்க பேச போய் தேவையில்லாத வம்பு வரும். அதனால் அது இன்னைக்கு அவங்க வந்து வாயை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணுங்கிற மாதிரி காமிக்குது.
கும்பராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
கும்பராசிக்கு நல்லாவே இருக்குது. புதன் பார்வை இருக்குது. கும்பராசியில் சனி சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்குது. அது ஒரு சிறப்புக்குரிய ஒரு நாள். அதனால் அவங்க கும்பராசி எங்கே ஒரு பக்கத்தில் ஒரு சபைக்கோ ஒரு கோயில் குளத்துக்கு போனால் அவங்களுக்கு கொஞ்சம் மரியாதை எப்போவுமே இருக்கும். அது சதய நட்சத்திரம், சதம்னா நூறு நூறு நட்சத்திரம் கொண்ட கொண்ட நட்சத்திரம் சதய நட்சத்திரம் கும்பராசியில் இருக்குது. அவிட்டம், அவிட்டம்னா அவிட்டு பா தவிட்டு பானையும் தங்கமாகும்னு சொல்லுவாங்க. இப்போ அவிட்ட நட்சத்திரம் சதயம் பூரட்டாதி குரு நட்சத்திரம், பூரட்டாதிங்கிறது குபேரனோட நட்சத்திரம். இப்போ செல்வ செழிப்புள்ள ராசி கும்பராசி. அந்த ராசிக்காரங்களில் சனி சொந்த வீட்டிலே இருக்கிறதுனால தொட்டதெல்லாம் துலங்கும். புதன் பார்வையினால் அவங்களுக்கு ஓரளவு நன்மைகள், பூர்வ புண்ணிய பலத்தால் இன்றைக்கி நல்லாவே இருக்கும். அவங்க வந்து அஷ்டமாதிபதியாக புதனும் கொஞ்சம் எட்டுக்குரியவன். அதனால் சில நேரம் வந்து புத்தி தடுமாற்றத்தை கொடுக்கும். நிதானித்து அவங்க ஹேண்டில் பண்ணணும். பண்ணாங்கன்னா கும்பராசிக்காரங்க வெற்றி மேல் வெற்றி இன்றைக்கி அடையலாம்.
மீன ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
பூர்வ புண்ணிய பலம் இன்றைக்கி குருக்கு நல்லா இருக்குது. மீனராசிக்கு நல்லாவே சிறப்பாக இருக்குது. அப்போ என்ன பண்ணணுன்னா மீனராசி அன்பர்கள் ஜலராசியாக இருக்கிறதுனால பக்கத்தில் இருக்கிற கோயில் அம்மன் கோயிலுக்கு சென்று வழிபட்டு முருகனை வழிபடலாம். இது வந்து செவ்வாய்க்கிழமை வந்து முருகனுக்குரிய நாள், முருகனை வழிபடலாம். அதே மாதிரி அம்பாளை வழிபடலாம். அவங்க வந்து விளக்கேற்றி வழிபட்டால் ரொம்ப சிறப்பு, ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். கொஞ்சம் பிரச்சனைகள் ராகு பயிற்சி ஆற வரையிலும் அவங்களுக்கு சிறிது கொஞ்சம் ஒரு தடைகளும் கொஞ்சம் கொஞ்சமான ஒரு பிரச்சனைகளும் இருக்கத்தான் செய்யும். அது அவங்க சமாளித்து வெளியே வந்துடுவாங்க. ராகு வந்து இறங்குச்சுன்னா ஓரளவு நல்லாவே இருக்கும். மொத்தத்தில் ப எல்லா ராசிக்கும் இன்றைக்கி நல்லா தான் நன்மையாக தான் இருக்குது.
பன்னிரண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களோடு இன்றைய சிறப்பு ஆன்மீக தகவல்களையும் பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றிம்மா.